السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் கிருபையால் அதிகாலை ஆரோக்கியமாக எழுவதற்கும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே அமல் செய்வதற்கும் அல்லாஹ் நசீபை நமக்கு தந்தான். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தந்து எல்லா தீங்களை விட்டும் பெரும் ஆபத்துக்கள், வாகன விபத்துக்கள், திடீர் மரணங்களை விட்டும் பாதுகாப்பானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஹதீஸ்களை தினந்தோறும் கேட்டு படித்து அதன்படி நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ள அமல் செய்ய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். வஹுவ ஷஹுருன் அவ்வளவு ரஹ்மத்துன். ரமலானுடைய மாதம் அதனுடைய முந்தைய பகுதியாகிறது ரஹ்மத்தாகும். வௌசத்துஹு மக்ஃபிரத்துன், அதனுடைய நடுப்பகுதி பாவமன்னிப்பு பெற்றுத்தரக்கூடியதாகும். வாஹிருஹு இத்துக்கும் மினன்னார், அதனுடைய கடைசி பகுதி நரகத்திலிருந்து விடுதலையாகும். அல்லாஹ்வுடைய மகத்தான அருட்கொடைகளில் ரமலான் ஒரு அருட்கொடை. இந்த ரமலான் எதனால் அருட்கொடை ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் சிந்திக்கும்போது உண்மையிலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த மாதத்திற்கும் அல்லாத ஒரு பொக்கிஷங்களை இந்த ரமலானை வைத்திருக்கிறார். ரமலானை மூன்று பகுதிகளாக அல்லாஹ் பிரித்து இந்த மூன்று பகுதியிலும் எல்லா விதமான நன்மைகளையும் அல்லாஹ் தந்தாலும் குறிப்பாக அதிலே அல்லாஹ் செய்யக்கூடிய ஒரு பெரும் அருளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்லித் தருகிறார்கள். ரமலானுடைய முந்தைய பகுதி ரஹ்மத்துடைய பகுதி, அதாவது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கக்கூடிய நேரம். சாதாரணமான காலங்களில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கத்தான் செய்கிறது. அல்லாஹ்வுடைய அருள் இறங்கி கொண்டு தான் இருக்கிறது. எப்போதும் அடியார்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் இல்லாமல் இல்லை. அல்லாஹ்வுடைய அருள் எல்லோருக்குமே தேவை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அல்லாஹ்வுடைய அருளை கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அருள் குறித்து பெருமானார் நிறைய அடியார்களுக்கு உணர்த்தி இருக்கிறார்கள், பாடம் எடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அருள் இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் வெற்றி பெற முடியாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல முறையில் சொல்லியிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட அந்த அருள் யதார்த்தமாகவே ரமலானுடைய முந்தைய பகுதியில் அதிகமாக இறங்கிக் கொண்டிருக்கிறது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ அருள் இறங்கக்கூடிய அந்த முதல் பத்து, அதனாலே தான் அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன், யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தின் மூலமாக எங்களுக்கு நீ அருள் புரிவாயாக, ரஹ்மத் செய்வாயாக என்று அந்த முதல் பத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்க சொன்னார்கள். எல்லா விதத்திலும் அருள் பெறக்கூடிய நல்லடியார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரமலானில் குறிப்பாக அருளை பொழிந்து கொண்டிருக்கிறான். அந்த துஆவினுடைய வெளிப்பாடாக பெருமானார் நம்மை கேட்க சொல்லியிருக்கிறார்கள். வௌசத்துவும் மக்ஃபிரத்துன், அதனுடைய நடுப்பகுதி மன்னிப்பை பெற்று தரக்கூடிய, மன்னிக்கக்கூடிய காலம். அல்லாஹ்வுடைய மன்னிப்பும் முக்கியம். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு இருக்க போய்த்தான் நாமெல்லாம் எல்லா வகையிலும் சிறந்து வாழுகின்றோம். ஏனென்றால் நாம் செய்யக்கூடிய பாவங்களை நாமே சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக நம்முடைய பாவங்களை மட்டும் வெளிப்படுத்தினால் நம்முடன் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கூட நம்மோடு இருக்க மாட்டார்கள். ஒவ்வொருவரும் தனக்குத்தானே சிந்தித்து பார்த்தோமேயானால் ஒவ்வொருவருடைய நிலைப்பாடு அவரவருக்கு மட்டுமே தெரியும். நாம் எவ்வளவு சிந்திக்கிறோம் தினந்தோறும், நம்முடைய சிந்தனைகள் எல்லாமே நல்ல சிந்தனையாக யோசித்து பாருங்கள். எவ்வளவு சிந்தனைகள், கொஞ்ச நேரம் இபாதத்தில் இருக்கும்போது நல்ல சிந்தனை வந்தாலும் கூட, நாம் நல்லவங்களாக இருந்தாலும் கூட, வெளிச்சூழல் இன்றைய காலகட்டத்திலே எவ்வளோ மோசமாக இருக்கிறது. எவ்வளோ பெரிய வணக்கசாலியாக இருந்தாலும் சரி, அவருடைய சூழ்நிலை மாறும்போது நிச்சயமாக பாவத்திலே அவரை கொண்டு போய் சேர்க்கும். சிந்தனைகள் என்று எடுத்துக்கொண்டோமேயானால் எவ்வளவோ சிந்திக்கிறோம். அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிகின்றான். எவ்வளவு ஹாயினத்தல் ஆயுன், கண்களின் மோசடி அல்லாஹ் அறிகிறான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். நேற்று ஓதணும் அந்த ஆயத்தை. யஅலமு ஹாயினத்தல் ஆயுன், கண்களுடைய மோசடி. அல்லாஹ் எப்படி சொன்ன மோசடிங்களா?
அப்போ கண்ணு அதிகமாக மோசடி செய்யுன்னு அர்த்தம், கெட்ட பார்வையில் பார்க்கும்னு அர்த்தம். கண்ணு வேகமாக பார்க்க, ஏன்னா கண்ணு பார்த்தா தான் அடுத்தடுத்த வேலைகள் நகரும். உள்ளே சிந்திக்கிறதும் பிற உறுப்புகள் அதை செயல்படுத்துறதும் முதல்ல பார்வை. அப்போ அந்த பார்வை நல்ல பார்வையும் இருக்குது, தீய பார்வையும் இருக்குது. அதிகமாக மனிதன் தீய பார்வையை பார்ப்பான் என்ப பார்ப்பதற்கு வாய்ப்பு என்பதனால தான் கண்களுடைய மோசடி என்று அல்லாஹ் சொல்றான். பார்வைகள் எதையும் செய்யும். ஒமா துஃபி சுதூர், உங்களுடைய உள்ளங்களில் மறைத்து வைக்கக்கூடியதையும் அல்லாஹ் அறிகின்றான். உள்ளத்தை மறைச்சு வச்சுக்கிறீங்கன்றான். இல்லை அப்படின்னு சொல்கிறான் பாருங்க, நீ உள்ளத்தில் உள்ளதை எதைத்தான் வெளிப்படுத்துனீங்க? உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த இதை நம்ம எதையுமே வெளிப்படுத்துறதில்லை. நம்ம எவ்வளவு விஷயங்களை உள்ளத்தில் சுமந்து இருக்கிறோம், எதை வெளிப்படுத்துகிறோம், யார்கிட்ட வெளிப்படுத்துகிறோம், எல்லாத்தையும் வெளிப்படுத்துகிறோமா? உள்ளத்தில் இருக்கக்கூடியதை எல்லாத்தையும் வெளிப்படுத்தத்தான் முடியுமா? அப்போ எத்தனை விஷயங்கள் இப்போ வெளிப்படுத்த முடியாதவை எல்லாமே நன்மைன்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு விஷயத்தை இன்னைக்குள்ள காலகட்டத்தில் நல்ல விஷயத்தை சிந்திச்சோம்னா உடனேயே நம்ம எத்தி வைக்கிற நினைக்கிறோம். நல்ல விஷயத்தை யோசிக்கும் போது அதை உடனே சொல்லிடுறோம். சொல்ல ஏதோ விஷயம் அதை யார்கிட்டையாச்சும் சொல்லிடுவோம். ஏன்னா அதில் ஒரு நமக்கு ஏதாவது நல்லது கிடைக்கும், ஏதாச்சும் செய்வாங்கன்னு. ஆனால் நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடிய தீமையை வெளிப்படுத்துவோமா? சிந்திக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை வெளிப்படுத்துவோமா? எந்த அளவுக்கு நன்மைகளை சொல்கிறோமோ வெளிப்படுத்துகிறோமோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு பாவங்களை யாரும் சொல்றதில்லை. இப்போ உள்ளத்தில் மறைத்து வைத்தது நல்லா, அதனால தான் சொல்கிறான். நீங்கள் உள்ளத்தில் மறைக்க வைக்கக்கூடியதையும் அல்லாஹ் அறிகின்றான். நீங்கள் உங்கள் உள்ளத்தில் மறைச்சு வச்சுக்கிறலாம், ஆனால் நமக்கு தெரியாமல் இருக்காது என்று அல்லாஹ் சொல்லினான். அப்போ அப்படி பார்த்தோமே ஆனால் உடலுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் எதையெல்லாம் செய்கின்றனவோ அவை அத்தனையும் அல்லாஹ் அறிகின்றான். அவை அத்தனையினுடைய பாவங்களும் தனித்தனியாக குறிப்பிடப்படுகின்றன என்றால் யோசித்து பாருங்கள், அந்த பாவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் பிடித்து விட்டால் நம்ம நிலை என்னவாகும், நம்ம சூழ்நிலை எப்படி இருக்கும்? அதனால தான் அல்லாஹ் கிருபையாளன் காலமெல்லாம் அவனுடைய மன்னிப்பின் வாசலை திறந்தே வைத்திருக்கிறான். அல்லாஹ் நம்ம இப்படியெல்லாம் பாவம் செய்வோங்கிறதுனால தாங்க அல்லாஹ் அவனுடைய தன்மையவே எப்படி வச்சிருக்கிறான்டா, ரஹ்மத்தை தன் மீது கத்தவ ரப்புக்கும் அலா நப்சி ரஹ்மா, தன் மீது அல்லாஹ் ரஹ்மத்தை விதியாக்கி கொண்டானா. அல்லாஹ் ரஹ்மத்தை விதியாக்கிட்டானா. அல்லாஹ்வுக்கு எதை விதியாக்கங்கிற அவசியம் இல்லை. அல்லாஹ் எதை விதியாக்கணும்?
ஆனால் பாருங்க, அல்லாஹ் விதியாக்கியது அப்படின்னு சொன்னால் ரஹ்மத்தை தன் மீது விதியாக்கி கொண்ட. ஏன்னா அடியார்கள் இப்படிலாம் இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும். அவனை மட்டும் பார்த்து பிரிக்க ஆரம்பிச்சா அவ்வளோதாங்க. பெற்றோர் கூட சொல்லுவாங்க, தாய் தந்தை கூட மகனம் பிள்ளையை பார்த்துக்கிட்டே தானே இருக்கேன், ஒன்றும் தெரியும் நினச்சிட்டு இருக்கிறியா, நீ செய், எல்லாமே செய், நீ செய்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டே தான் இருக்க. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் மகனை மாட்டு விடான்னு சொல்லுவோம். ஆனால் எல்லாமே தெரியும். அந்த மாதிரி தான் அல்லாஹ்வுக்கு எல்லாமே தெரியும். அவன் வந்து விட்டு பிடிப்பான் சில பேரை, சில பேருக்கு வாய்ப்பு தருவான், வேணாம் உடனே பிடிக்க வேண்டாம். அடியார்கள் தப்பு செய்யக்கூடியவங்க தான் அவங்க. எல்லாவற்றையும் அறிந்தவன் தன் மீது ரஹ்மத்தை, இன்னொரு ஆயத்தில் இன்ன ரஹ்மத்தி வசியாத் குள்ள செய், என்னுடைய ரஹ்மத் எல்லா வசம் மீது பரவி இருக்குங்கிறான். பெருமாள் சலாசன் சொல்லும்போது அல்லாஹ்வுடைய அதாவை விட ரஹ்மத் முந்திருச்சுன்னுவாங்க. அல்லாஹ்வுடைய சபக்கத்து கலபி, என்னோட கோபத்தை விட ரஹ்மத்து முந்திருச்சுன்னுவாங்க. கோபமும் அல்லாஹ்வுக்கு இருக்கு, இல்லாம இல்லை, ரஹ்மத்தும் இருக்கு. ஆனா ரஹ்மத் அல்லாஹ் முந்திருச்சுங்கிறாங்க. அதனால தான் இப்படியெல்லாம் அடியார்கள் செய்யக்கூடிய பாவங்களை அவன் மன்னிப்பின் வாசலை கொண்டு எவ்வளவுதான் பாவம் செஞ்சிருக்க. நீங்க எத்தனையோ வரலாறுகள் எடுத்து பார்க்கலாங்க, எத்தனையோ வரலாறுகள். அல்லாஹ் அக்பர், எல்லாவற்றிலுமே அல்லாஹ்வுடைய கிருபை கருணையை முன்னாலே வைத்து நிறைய பேர்களை மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறான். எத்தனையோ பேர்களை மன்னித்திருக்கிறான். மன்னித்த வர்றாரு பெரும்பாவிகள், பெரும்பாவிகள். ஒரு நிமிஷம் கண்ணீர் வடிச்சுட்டு அல்லாஹ் மன்னிச்சிரு, நான் செஞ்ச தப்பு தான் சொல்லிட்டா அல்லாஹ் அக்பர், அந்த அல்லாஹ்வுக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷம் இருக்கே, அவ்வளோ சந்தோஷமாங்க, அவ்வளோ சந்தோஷமா. ஒரு ஹதீஸோடு கேள்விப்பட்டிருப்போம் அடிக்கடி, ஒரு அடியான் பாலைவனத்தில் பயணம் செய்கிறானா, தன்னுடைய ஒட்டகத்தை எடுத்துக்கொண்டு ஒட்டகத்திலே தனக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களையும் வசதிகளையும் தண்ணீர்களையும் உணவுகளையும் கொண்டு வந்து பாலைவனத்துக்கு போகிறான். பயணத்தில் போகிற வழியில் கொஞ்சம் களைப்பினால ஒரு மரத்துக்கு கீழே ஓய்வெடுக்கிறான். எழுந்திரிச்சு பார்த்தா ரசூலா உதாரணத்தோடு சொல்கிறாங்க, அவனோட ஒட்டகத்தை காணோம், எல்லாம் தொலைஞ்சு போச்சு. தேடி தேடி பார்க்குறான், காணலை, எங்கே பார்த்தாலும் இல்லை. சரி, இங்கே வேற எங்கேயாவது வீடு இருக்குமா, தண்ணி கிடைக்குமா, உணவு இருக்குமா, தான் அங்கேயும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது பாலைவனம். பாலைவனத்தை என்ன கிடைக்கும், நடந்து போகணும்னா ரொம்ப தூரம் போனால் முடிஞ்சு போச்சு. தண்ணி இல்லாமல் உணவு இல்லாமல் அந்த பாலைவனம் மண்ணில் நடந்து போனால் அவ்வளோதான், வேலை முடிச்சு, சோழி முடிச்சு. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் முடிஞ்சு அவன் என்ன செய்கிறான், அவ்வளோதான் நம்ம வாழ்க்கடா, இனி அவ்வளோதான்னு திரும்ப படுத்துடுறானா, நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சு. படுத்து திரும்ப எந்திரிச்சு பார்த்தா அவனோட ஒட்டகம் வந்து முன்னால் வந்து நிற்கிது.
இப்போ எப்படி இருக்கு அவனுக்கு? உசுறு திரும்ப வந்துருச்சு, போன உயிர் மீண்டு வந்து விட்டது. அந்த சந்தோஷத்துல அவன் சொல்லுவானா, இறைவா நீ என் அடிமை, நான் உன் ரப்புண்டுவான். நீ என் அடிமை, நான் உன் ரப்பு. அந்த வார்த்தையே பாருங்க. ஏன்னா மனுஷன் சந்தோஷத்துல என்ன பேசணும்னு தெரியாது, பேசுற வார்த்தைகள் தெரியாது. இப்போ இந்த மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருவான். அல்லாஹ் சொல்றான், இந்த அடியான் எவ்வளவு சந்தோஷப்படுறானோ, அதாவது உச்சட்ட சந்தோஷம், என்ன பேசுறங்கிற கூட தெரியல, ரப்ப பார்த்து நீ அடிமைங்கிறான். எவ்வளவு பெரிய வார்த்தை. ஏன் அவனோட வாழ்க்கை திரும்ப வந்துருச்சு, அந்த சந்தோஷம். அல்லாஹ் சொல்றான், இந்த சந்தோஷத்தை விட ஒரு அடியான் காலமெல்லாம் பாவம் செஞ்சு பாவத்திலேயே மூழ்கி இருந்து அல்லாட்ட கையேந்தி மன்னிச்சிருன்னு சொல்லிட்டா, யாரெல்லாம் நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், எல்லாமே பாவம் செஞ்சுட்டேன், நீ மன்னித்து விடலான்னு சொல்லிட்டா, இந்த அடியானை காட்டிலும் அல்லாஹ் சந்தோஷப்படுறானாங்க. யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு கிருபை. அதனால தான் ரமலானுடைய பாக்கியங்களை இரண்டாவது பத்தை மன்னிப்பாகவும் வைத்திருக்கிறான். அந்த கிருபையினால் மன்னிக்கிறான். வாஹிருஹு இத்துக்கும் மினன்னார், அதனுடைய பிந்திய கடைசி பதி நரகத்திலிருந்தும் விடுதலை. இதில் நரகத்தினுடைய விடுதலை ரொம்ப முக்கியமானது. முந்திய ரெண்டு வேணும் அவசியம், பிந்திய இது நரக விடுதலை ரொம்ப முக்கியம். அதுக்கும் அல்லாஹ்வுடைய அருள் வேணும். நரகம் என்பது ரொம்ப மோசமானது. நரகத்தினுடைய காட்சிகள் எல்லாம் திருக்குர்ஆனில் படித்து பார்க்கும்போது அல்லாஹ் அவ்வளவு மோசமானது. அப்போ அந்த நரகத்தில் போட்டால் அங்கே எப்படியெல்லாம் மக்கள் இருப்பாங்க, அதனுடைய நிலைகள் மக்கள்கிட்ட எப்படியெல்லாம் பரிதவிப்பாங்க, எப்படியாவது வெளியே போயிடுவோமேன்னு நினைப்பாங்க. அவ்வளோ மோசமாக இருக்கும். அல்லாஹ் அங்கே போன பிறகு கொஞ்சம் வாய்ப்பு கொடு, தாங்க முடியலை, கொஞ்சம் வாய்ப்பு கொடு, நாங்கள் நல்லவங்களா வாழ்கிறோம் என்ற அளவுக்கு மாறிடுவாங்க பாவிகள் எல்லாம். ரொம்ப மோசமாக இருக்கும் நரகத்தினுடைய ஒவ்வொன்றும். நரகத்தினுடைய வெப்பம் தூரத்திலிருந்து அதை உணரக்கூட முடியாது. அந்த நரக விடுதலை ஏன் அல்லாஹ் நரக விடுதலை சொல்றான்? எல்லாரும் நரகத்துக்கு போயிடுவாங்கடா, அப்படி இல்லை. நரக விடுதலை கேட்டுக்கிட்டே இருங்க. யார் எந்த மூலமா நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்ல முடியாது. நரகத்துக்கு இன்று ஒரு லிஸ்ட் இருக்கிறது, அந்த லிஸ்ட்டில் நம்ம போயிடக்கூடாதுங்கிறதுனால காலமெல்லாம் நரக விடுதலை கேட்டாலும் குறிப்பாக ரமலானுடைய கடைசி பத்திலே நரக விடுதலை கேட்டுக்கொள்ளுங்கள். அதனால தான் அல்லாஹும்ம ஆத்திகனா மின்னன்னாருன்னு ரமலான்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யா அல்லாஹ், நரகத்திலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக, விடுதலை செய்வாயாக. எங்களுக்கு தெரியாது என்ன நிலைமைன்னு தெரியாது, நாங்கள் மறைவானதை நம்பி வாழ்கிற, நீ சொன்ன நரகம் இருக்கு, படிக்கிறோம், அது கோரமானது, அதனுடைய காட்சி மோசமானது, அதில் நாங்கள் போயிடக்கூடாது, நாங்கள் எல்லாரும் போயிடக்கூடாது, நான் மட்டும் இல்லை, எல்லாருக்கும் துவா செய்ய வேண்டும் என்று பெருமான ஸல்லல்லாஹு கற்றுத் தந்தார்கள். எல்லாம் வல்ல இறைவன் இப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் இத்துக்கும் என நியாரையும் அறையக்கூடிய பெரும் பாக்கியத்தை நமக்கு தருவானாக. ஆமீன்.